Hey Siri, call மாமா.
Calling மாமா.
ஹலோ மாமா, மூணு பேர் எங்க இருக்கீங்க? ப்ரெக்னன்சியா சி எமர்ஜென்சியா? மூணு பேர் கிளம்பி மொட்டை மாடிக்கு வாங்க. Dot.
Don't trouble the trouble. If you trouble the trouble, trouble troubles you. I'm not the trouble. I'm the truth. I'm the truth.
எதுக்குற வருஷம் எங்களை அர்ஜென்ட்டா இந்த கருமத்தை பார்க்கவா? இது தெரிஞ்சா நான் வந்திருக்கவே மாட்டேன். வாடா.
மாமா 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 ஒரு நிமிஷம் கோச்சிக்கிட்டு ஏ உட்காரு, நீ உட்காரு மாமா.
அப்பா சாமி, என்னத்துக்குடா இவ்வளவு அவசரமா எங்களை கூப்பிடுற?
சும்மா அது சொல்றேன், சொல்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் இந்த மைக்கை மாட்டு, நீ மாட்டு.
என்னப்பா மைக்கு போனு கேமரா என்ன விஷயங்கள்?
ம் சொல்றேன் சொல்றேன் சொல்றேன்.
ம்
ஏய் அபிஷேக், அங்க என்ன புடிங்கிட்டு இருக்கீங்க?
நான் உள்ள உள்ள மாட்டேன்.
ஏதோ பண்றான்ல, அங்க பண்ணிக்கிற பைத்தியக்காரன்.
பைத்தியக்காரன் கூப்பிட்டா வந்து இவ்வளவு பணிவா இருக்கான். உட்காரு.
சரி, அ- அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ ஏய் கீழே இறங்கு.
எதுக்கு மேலே கூப்பிட்டு பாட்டு உண்டா?
எப்பா பாரு பார்ட்டி கீட்டின்னு.
சரி, என்ன விஷயம் ஃபர்ஸ்ட் அதை சொல்லு. இவ்வளவு அவசரமா எங்களை எதுக்கு கூப்பிட்ட சொல்லு.
சொல்றேன் சொல்றேன். வாழ்க்கை ஒரு முக்கியமான முடிவெடுக்கலான் இருக்கேன்.
முக்கியமான முடிவா? மொட்டை மாடிக்கு வந்துக்கிறான்
ம்
மொட்டை மாடி முக்கியமான முடிவு என்னடா? லவ் பண்ண தொலைறியா மறுபடியும்?
மாமா இல்ல மாமா.
ஆ கல்யாணம் பண்ணிட்டியா?
ஐயய்யா
அவன். குழந்தைங்க எந்த ஸ்கூல்ல படிக்கும் கேளுங்க,
குழந்தையா?
டேய்
பயமாகுது.
டேய் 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 மாமா ஒரு நிமிஷம் இருங்க.
ஆன்ட்டிக்கு தானே உலக பில்டப் பண்ணிட்டானா?
ஆண்டிக்கு வணங்கப்பா. ஐயோ ரொம்ப மோசமா போறானே.
வளகாப்பா.
சொல்லி தொலை பின்ன சொல்லு.
சொல்றேன் இருங்க. அதாவது பாத்தீங்கன்னா எல்லாரும் வாழ்க்கை ஏதோ பண்றாங்க,
ம்
சரி,
நம்மளும் வாழ்க்கை அது இல்ல, எல்லாரும் வாழ்க்கை ஏதோ
காக்கா பறக்குது. ம்
அங்கே குரங்கு ரெண்டு போகுது.
முக்கியமா. இருடா என்ன பேச விடுங்கடா, அது போனா போயிட்டு போகுது.
சரி சொல்லுப்பா சொல்லுப்பா சொல்லுப்பா.
ஆ எல்லாரும் வாழ்க்கையில ஏதோ பண்றாங்க,
சரி, பண்ணிட்டு போறாங்க
சரி
நம்மளும் வாழ்க்கையில் உருப்படி ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு அதுக்காக தான் நாலு பேரையும் கூப்பிட்டுருக்கேன்.
ம்
உருப்புறதுக்கு.
ம்
சொல்லு.
சரி, மேலே சொல்லு.
அதாவது என்ன விஷயம்னா, நம்ம நாலு பேரும் சேர்ந்து ஏன் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிக்க கூடாது?
ம், ஏன் ஆரம்பிக்கணும் அதை ஃபர்ஸ்ட் நீ சொல்லு.
சொல்லு.
டேய் அதான் சொன்னடா, வாழ்க்கை உருப்படான்னு சொல்லி ஒரு முடிவு தானே.
சரி யூடியூப் சேனல் அமெரிக்கா என்ன கிளிக்க போற போட்டிங்க போறீங்க அந்த கண்டென்ட்?
ஆ கண்டிப்பா. இப்ப நான் ரீல்ஸ் பண்றேன் இல்லையா, அந்த மாதிரி இரு, செருப்பு கீழே போடுங்க.
அந்த மாதிரி தான் செருப்பால அடிப்பேன்.
ஏன் எமோஷனலா வரீங்க?
ஆ ரீல்ஸா?
செருப்பு கீழே போடுங்க.
ஆ
நான் பண்ற மாதிரி இல்லாம நம்ம நாலு பேர் சேர்ந்து ஏதாவது என்டர்டைன்மெண்ட், மக்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்.
நம்ம நாலு பேர்.
ஆமா, நம்ம நாலு பேரு.
சரிப்பா.
பண்ணிடுவோம்.
அதுக்காக தான் உங்களெல்லாம் கூப்பிட்டுருக்கேன்.
ம்
நீங்க என்ன முடிவு சொல்றீங்க அப்படின்னு கேட்க தான் உங்களை கூப்பிட்டுருக்கேன் நான்.
ம்
சொல்லுங்க.
டேய், இதான் கூப்பிட்டியாடா?
ஆ ஆமா.
சரி மாமா, நீங்கள் video பார்த்துக்கோங்க,
ஆ
சரிப்பா
நம்ம எடிட்டிங் பார்த்துக்கிட்டோம்,
ஆ
ஓகே.
நான் அப்லோட் பண்ணிக்கிறேன்
அப்ப நான் என்னடா பண்றது?
இவ்வளோ புரிய நிந்திய அது
அது
அதையே கொடுங்க, நாங்கள் வரோம்.
மாமா
எதா
வீடியோடே.
மாமா
இருந்தாலும் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்றா, வரேன்.
வாட்ஸ்அப்
குரூப் கிரியேட் பண்ற பாரு.
அதாவது ம் ஏய் அபி, நான் சொல்றது அவங்க தானே சீரியஸாக எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க.
ம் சரி,
நீ ஏன் அவங்க சீரியஸாக எடுத்துட்டு அவங்க கொஞ்சம் சொல்றா ஏதாவது?
அப்படியாடா?
ஆமாண்டா.
சரி, நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு கவலைப்படுற?
அப்படியா?
நான் இருக்கேன்டா உனக்கு.
நன்றியா, நீ ஒருத்தனாவது இருக்கியாடா. பாருங்க மக்களே, இவங்கெல்லாம் வச்சு எப்படி video எடுத்து அப்லோட் பண்ணி உங்களுக்கு வந்து தெரியல, பார்க்கலாம். ம் ஹலோ, டேய் அபிஷேக், என் அக்கௌண்ட்ல அஞ்சாயிரம் எடுத்தியா?
மொட்டை மாடிக்கு கூப்பிட்டு மூட் அவுட் பண்ணல, அதுக்கு தான் இந்த ஃபீஸு. வைடா ஃபோனை.